Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் carrot geer எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நாம் பிரியாணி செய்யும் போது நம்ம இந்த கீரை செஞ்சு சாப்பிட்லாம். நாமளாக பிரியாணி செய்யும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்வீட் இருக்கும். நாம் வந்து அந்த ஸ்வீட்டுக்கு இந்த கேரட் கீரே செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நாம் வந்து முழுக்க முழுக்க நெய் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா 200 கிராம் கேரட் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி துருவன கேரட் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இது வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா வெந்து எல்லோ கலரில் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். நான் உங்களுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குதுன்னு. இப்போ வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வதங்கி வந்திருக்குது. இதை வந்து நாம் கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஆறுனதுக்கப்புறமா இதை நாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கேரட் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வந்திருக்குது. இப்போ நான் இதில் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து இந்த ரெசிபிக்கு நல்லா ஃபைனாக அரைஞ்சி வரணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நான் ரொம்பவே சூப்பராக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்தால் போதும். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து இதை நாம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக பாதாம் இல்லாட்டி ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஒரு பவுலில் நான் 200 கிராமுக்கு ரவை எடுத்திருக்கேன். அது கூடவே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நாம் 5 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்து வந்திருந்த கேரட் பல்ப்பை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் ஊற வச்சுருந்த ரவாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரவெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இது கூட ஒரு முழு தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பால்லே 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதையும் நாம் இந்த கேரட் கீரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரவை சேர்த்துக்கிறதுனால அங்கங்கே கெட்டி பட்டுரும். அதனால் நம்ம அப்பப்போ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ எனக்கு கீர் நல்லா கெட்டியாகி வந்திருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுறேன். நான் ஒரு பவுலுக்கு கேரட் கீரை மாற்றி வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கேஷ்யூ நட்டையும் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான carrot geer ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.